இப்போ படித்தது அப்படியே திருப்பி சொல்லுங்கள்
என்ன ஹெட் மாஸ்டர் மாதிரி இது பண்றீங்களே
சார். இப்போ இந்த ரெண்டு பாக்ஸையும் நீங்கள் வந்து தூக்கி அப்படியே ரெண்டு கையில் பாகுபலி மாதிரி நிற்கணும்.
ஆஹா, நீங்க எம்டி பாக்ஸே தூக்க முடியாதுங்க. மீனை வேணா எடுத்து காமிக்கிறேன். என்ன சொல்றது, சுறா விஜய் மாதிரி
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீன் வந்துட்டு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அந்த மீன் வந்து
கஷ்டமா இருக்கு.
அப்படியே மசாலா தடவி அதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா அதோட சுவை வேற லெவலில் இருக்குங்க. டாக்டர்ஸே பார்த்தீங்கன்னா மீனை வந்து சாப்பிட சொல்லி ரொம்பவே சஜஷன் பண்ணுவாங்க. அசைவ உணவுகள்லேயே நமக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். அதில் வந்து மீனில் வந்து என்னென்ன மாதிரியான பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க, என் பேர் பாலகுமாரன்.
சார் உங்கள் பேருங்க சார்?
பவன் சார்லேருந்து டைரெக்டாக ஃபிஷ்ஷு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி டெய்லி ஃப்ரெஷ்ஷாக நம்ம கொடுத்துட்டு போகிறோம். அந்த மாதிரி
சார் நம்மளுடைய கடை பேர் என்னங்க?
ஜேபி ஃபிஷ் ஸ்டால்னு சொல்லி.
ஓகே, எங்கே லொக்கேட் ஆயிருக்கு சார்?
கணேசபுரம், கோயம்புத்தூர் நியர்பை பார்த்தீங்கன்னா அன்னூர் எஸ்எஸ் மார்ட்டு அந்த ஆப்போசிட்டு.
ஆ ஆ
கிட்டத்தட்ட இது 3-4 வருஷமாக ரன்னிங்கில் தான் இது பண்ணிகிட்டு இருக்கோம்.
எப்படி ஆரம்பிக்கணும்னு இந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துச்சு சார்?
நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பவன் சார் டேம் டெண்டர் எடுத்து அந்த இதில் இது பண்ணிட்டுருக்கோம். கான்ட்ராக்டர் அவங்க வந்து ஒவ்வொரு பிரான்ச் கிட்டத்தட்ட ஒரு 15 பிரான்ச் அந்த இதில் இது பண்ணதான் ஆரம்பிச்சது தான். இதுவும் இது நிறைய ஏரியா பிரான்ச் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஃபிஷ்ஷு டெய்லி, அதாவது டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குற மாதிரியும், அது போக சீ ஃபிஷ்ஷும் டைரெக்டாக நம்ம தூத்துக்குடி, ராமேஸ்வரம் அந்த சைடும் வந்து தூண்டில் மீன் அந்த மாதிரியாட்டம் ஃப்ரெஷ்ஷாகவும் கொண்டு வர மாதிரி சப்ளை பண்ணலான்னு சொல்லி தான் ரன்னிங் அந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம்.
நீங்கள் மீனவர் குடும்பம் தானுங்களா சார்?
ஆமாங்க, மீன்
ஓகே. என்ன மீன்? பார் ஜிலேபி.
ஜிலேபி.
ஜிலேபி இவ்வளோ பெருசு இருக்குங்களா?
இதை விட பெருசெல்லாம் இருக்கு.
எவ்வளோ ரேட்டு வருங்க சார்?
இது வந்து 150 அந்த இது.
150.
ஏன்னா மேக்ஸிமம் ஃபுல் சைஸுக்கு வந்து ஃபுல்லாக ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரி தான் கேட்பாங்க.
ஆ ஆ ஆ
ரோஸ்ட் அந்த இதுக்கெல்லாம். இந்த பெருசு வந்து அவ்வளோக்கா யாரும் லைக் பண்ணுறது இல்லை.
ஓ,
இது வந்து பீசஸ் அந்த மாதிரி தான். பீசஸ் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ரோகு பாறை அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. இது ஃபுல் ஃப்ரைக்கு அந்த மாதிரியாட்டம் எடுத்துக்கிறாங்க. அதுக்கு தான் மேக்ஸிமம் மீடியம் சைஸு ஃபுல் முழு மீனாக சாப்பிட்றதுக்கு தான் மேக்ஸிமம் லைக் பண்ணுறாங்க.
முழுசாவே ஃப்ரை பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஓ,
நம்மளது வந்த உடனே அப்போவே ஐஸ் பேக்கிங். ஐஸ் இல்லைன்னா மீன் ரொம்ப இதாகிடும். இப்போ இருக்கிற வெயில் அந்த மாதிரி அந்த இதுக்கெல்லாம் சீக்கிரம் இதாகிடும், கெட்டு போயிடும். அதனால் வந்ததும் ஐஸ் போட்டு அந்த மாதிரி.
நண்டு வந்து கடல் நண்டு, ஆத்து நண்டு, குளத்து நண்டு, ஏரி நண்டுன்னு இருக்கு.
சொல்லுங்க. வயல் நண்டு, வயல் நண்டு அந்த
எல்லாம் வயல் நண்டு. ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் வந்து டேம் நண்டு வந்து அங்கிருந்தே பிடிச்சி கொண்டு வருவீங்களா எப்படி?
டேம் நண்டு வந்து சின்னதாக தான் இருக்குது.
ஆ
அது நம்ம ஃப்ரை அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ
நான் அந்த வறுவல் அந்த இதில் சொன்ன பாருங்க, அந்த நண்டு ஃப்ரை அந்த இதுக்கு இது பண்ணுறோம்.
ம்
சூப்பு அந்த மாதிரி இது பண்ணுறப்ப நம்ம கடல் ஆற்று நண்டு இது அது ஸ்பெஷலாக அது கொஞ்சம் கடல் நண்டு மாதிரியான டேஸ்ட்டு ஆற்றுல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ம் ஆ
அது சதைப்பகுதி அந்த மாதிரி உங்களுக்கு நிறையா கிடைக்காது.
ஓ
கடல் நண்டுங்கிறப்போ உங்களுக்கு சதை நிறையா இதாக இருக்கும், டேஸ்ட் நல்லா இதாக இருக்கும்.
ஆ ஓ
இது நம்ம நல்லா தட்டி போட்டு சூப்பு வைக்கிறப்ப அதோட டேஸ்ட்டு தனி. மேக்ஸிமம் சளி பிடிச்சா நண்டு சூப்பு தான் நான் அதிகமாக இது பண்ணிட்டு இருக்கேன்.
நண்டில் என்னென்ன பண்ணலாம் சார்?
நண்டில் இது ஒன்று தாங்க, சூப்பு வைக்கலாம், மற்ற கிரேவி டைப் அந்த மாதிரி ஆட்டம் இது பண்ணலாம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் என்ன வெஜ்ஜு மாதிரி அது முருங்கைத்தழை அதெல்லாம் போட்டு நம்ம அது கிரேவி டைப் பண்ணோம்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம். வறுவல் போடலாங்களா?
ஃப்ரை அந்த வறுவல் கண்டிப்பாக ஃப்ரை அந்த இதில் மசாலா தடவி ஃப்ரை வறுவல் போடணும். அது நல்லா அப்படியே மென்று சாப்பிட்டுக்கலாங்க.
வேற லெவலில் இருக்கும்.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
இந்த ஒரு தொழில் வந்துட்டு நீங்கள் தொன்று தொட்டு பரம்பரையே இந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எங்கள் ஃபேமிலி சைடு ஃபுல்லாக வந்து மீன் பிடிக்கிறது மட்டும்தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. ரீட்டைல் அந்த மாதிரி இல்லை. நான் வந்து கிராஜுவேட்டு, பெருசாக வேலைக்கு போகிறது அந்த இது வந்து வேறு இதில் ஜாப் அந்த மாதிரி இதுக்கு வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. கிட்டத்தட்ட நானும் அங்கே டெண்டர் அந்த இதில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தது. அங்கே ஹோல்சேல் மீன் ரீட்டைல் அந்த இதுக்கெல்லாம் சப்ளை பண்ணி அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருந்தது. இப்போ டெண்டர் அந்த இது ஒன்று முடிஞ்சது அப்படின்னு இப்போ நம்ம வந்து ஸ்டால் அந்த இது திரும்ப கண்டினியூ பண்ணுற அந்த இதுக்கு வந்துட்டு இது பண்ணிடுச்சு. இப்போ என்ன சொல்கிறது, மீன் அந்த பிஸ்னஸில் இருந்துட்டு இப்போ ஓனாக பண்ணலாம், அந்த இது நம்ம டைரக்ட் சப்ளை சர்வீஸ் அந்த மாதிரி ஆட்டம் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணோம்.
சார் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் BCom CA.
BCom CA. Sir, அதாவது எல்லாருமே சுய தொழில் அப்படிங்கிறத வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க.
கண்டிப்பாக.
நம்ம படிச்சிட்டோம், நம்மெல்லாம் போய் இந்த வேலையை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயோ அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
ஆ ஆ ஆ ஆ
நமக்கு ரொம்ப பிடிச்ச தொழில் குலத்தொழிலுங்கிற மாதிரி குலத்தொழிலே தான் இருந்தாலும் அதில் இன்னும் நம்ம வந்து டைரெக்டாக, அதாவது பிடிக்கிறதோட இல்லாமல் டைரெக்டாக நம்மளே சப்ளை பண்ணுறது, ப்ளஸ் அந்த வறுவல் அந்த மாதிரி ஒரு அந்த டேஸ்ட்டு அந்த இது எல்லாமே நம்ம வந்து டைரெக்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது.
ஆ ஆ இப்போ நம்மகிட்ட என்னென்ன மீன்கள் விற்பனைக்கு வாங்கிட்டு வர்றீங்க?
நம்மளது டேம் ஃபிஷ் ஃபுல்லாகவே டைரெக்ட் கம்பல்சரி இது பண்ணிடுவோம்.
ஆ ஓ
டைரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆரா, அவுரி, கட்லா, ரோகு, ஜிலேபியா, கெளுத்தி, டேம் வெரைட்டி மேக்ஸிமம் எல்லாமே இருக்குது.
ம்
கரிமீன் அந்த மாதிரி எல்லாமே.
ஆ
ப்ளஸ் நம்ம ஆர்டரு அந்த இதில் கஸ்டமரோட ஆர்டரு அந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம் அந்த மாதிரி எல்லாமே இது பண்ணுறது. ஆர்டர் அந்த மாதிரி சொன்னாங்கன்னா கம்பல்சரி அந்த இது இது பண்ணிடுவோம். மேக்ஸிமம் ரீட்டைல் அந்த இதுக்கு நம்ம இது பண்ணிடுவோம். ஹோல்சேல் அப்படிங்கிறப்ப ஆர்டர் பேஸில் தான் நம்ம இது.
ப்ரைஸ் வைஸு நம்மகிட்ட வாங்குறதுக்கும் மற்ற இடங்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது சார்?
நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து மற்ற நீங்கள் லோக்கலில் வாங்குறத விட ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அது போக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ம்.
ஸ்டாக்கு அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இதே ஆகாது. டெய்லி கேட்ச் பண்ணுற மீன் தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, ஃப்ரெஷ்ஷாக தான் எப்பவுமே வந்துட்டே இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக தான் எப்போவுமே. அது வந்துட்டு ரிட்டன் நம்ம இது பண்ணிடுவோம்.
ஆ. ஆ.
இப்படி பாருங்க,
வாரத்தின் 7 நாட்கள், அந்த 7 நாட்களுமே உங்களுடைய கடை செயல்படுமா?
7 நாட்களுமே ரெகுலராக 7.
7 டேஸுமே இருக்கும்.
ஆமாங்க,
சரி, நீங்க எல்லாம் மீன் பற்றி நிறைய சொன்னீங்க. நீங்கள் மீன் குக் பண்ணுவீங்களா?
நல்லா குக் பண்ணுவாங்க. நாங்கள்
ஓ, என்னென்ன சமைப்பீங்க மீனில்?
மீனில் பார்த்தீங்கன்னா கட்லெட் போடலாம், மற்ற மீன் அந்த புட்டு செய்கிறது, ஸ்பெஷல் ரோஸ்ட்டு நல்லா இது பண்ணுவோம்.
ஆ. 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 ஆ.
குழம்பு அந்த இது எல்லாமே நம்ம அந்த மீனவர் ஃபேமிலி தானே, அதனால் வந்து நல்லாவே சமைப்போம்.
ஆ. ஆ. ஆ.
குக் பண்ணுறது. ரெண்டாவது ஃப்ரையும் இது பண்ணுவோம்.
ஆ. இங்கேயே நீங்கள் முன்னாடியே கொண்டு வர மாதிரி.
கல் மீன் அந்த மாதிரி எல்லாம் இது பண்ணி கொண்டு வருவோம்.
ஆ. சரி, என்ன மசாலா சார் நீங்கள் அந்த டேஸ்ட்டுக்கு தடவுவீங்க?
மசால் பார்த்தீங்கன்னா ஓனாக அரைக்கிறது தான். ஓனாக அரைச்சி நம்ம அந்த மாதிரி இடத்த ரெடி பண்ணுறது.
சொல்லும் போதே நாக்கில் எச்சி ஊறுது, சாப்பிடணும் போலே இருக்கு.
கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க, அப்போ தெரியும். ஃபியூச்சரில் நம்ம ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி எல்லாம் கூட ஒரு ஐடியா இருக்குது.
ஆ. ஆ.
இப்போதைக்கு ரோஸ்ட் அந்த இதுதான் இது பண்ணிட்டு இருக்கோம்.
போட்டு பண்ணி போகிறீங்க.
அதுலேயே கிரில், ஃபிஷ் கிரில்லு அந்த மாதிரி எல்லாமே, ஃபிங்கர் ஃபிஷ்ஷு அதெல்லாமே இது பண்ணுறது தான்.
அதை எப்படி சார் பண்ணுவீங்க? எப்படி சார் பண்ணுவீங்க? ஃபிங்கர் பீஸும் கிரில்லும் எப்படி பண்ணுவீங்க?
நம்ம மீனில் அதுலேயே தான் கட் பண்ணி அந்த இது பண்ணுறது எல்லாமே.
ஆ. ஆ. ஃபிங்கர் பீஸ் மட்டும் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கே, அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா நம்ம சிக்கன் இது நம்ம KFC chicken சாப்பிட்றோம் இல்லைங்க, அதே மாதிரி இதெல்லாம் நம்ம கொண்டு வந்துடலாம்.
ஆ. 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 ஆமாம் சார், நல்ல டேஸ்ட்டு.
போன்லெஸ் அந்த இதாக உங்களுக்கு நல்லா இருக்கு.
ஆ.
அப்போ குழந்தைகள்ருந்துமே நல்லா நல்லா சாப்பிடுவாங்க.
ஆ.
கண்டிப்பாக முள்ள இருக்குன்னு அந்த பயம் இருந்தது.
ஆ.
அந்த சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா கம்பல்சரி சிக்கன் சாப்பிடவே மாட்டாங்க.
ஆ. ஓ, சாப்பிடவே மாட்டாங்க.
கம்பல் இதுதான் சாப்பிடுவாங்க அந்த மாதிரி.
ஆ. இப்போ அசைவ உணவுகளில் இந்த ஒரு போர்டை தான் நான் பார்த்தேன். இது அப்படியே படிங்க சார்.
மீன் உணவு ஒரு ஆரோக்கியமான அசைவ உணவாகும். மீனின் மொத்த எடையில் 18% புரதம் உள்ளது. மனித உடலுக்கு தேவையான அமினோ அமிலங்களை கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் பயன்படுகிறது. குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் மிகவும் அத்தியாவசியமான ஒரு அசைவ உணவாகும். மீன் உணவு மிக எளிதாக ஜீரணமாகும் தன்மையுள்ளது. மீன் நம் உடலில் இரத்தம் உறைவதை தடுக்கிறது, கெட்ட கொழுப்பு படிவதை குறைக்கிறது, குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கும் பார்வை திறனுக்கும் உதவுகிறது, எலும்புகளுக்கு வலு சேர்க்கிறது. மேலும் ஆஸ்துமா போன்ற உபாதைகள் ஏற்படும் வாய்ப்பை குறைக்கிறது. இது போன்ற பல ஆரோக்கியமான மருத்துவ குணங்களை கொண்ட மீன் உணவு வகைகளை நாம் அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது.
சரி, இப்போ படிச்சதை அப்படியே திருப்பி சொல்லுங்க.
என்ன ஹெட்மாஸ்டர் மாதிரி இது பண்றீங்களே?
இல்லை சார், சும்மா தான்.
நம்ம அது சொல்றதுன்னா போர்டு மட்டும் இல்லைங்க, அது இல்லாம நம்ம நல்லாவே சொல்லலாம்.
இல்லை சார், இல்லை இல்லை, அதைத்தான் நான் சொல்ல சொல்றேன். அது வேணாம். நீங்க
போர்டு இல்லாம இது வந்து கம்மியா தான் சொல்லியிருக்கு, இன்னுமே நல்லா இதா இருக்கு.
அதான் சார், நீங்க ரியாலிட்டி சொல்லுங்க சார். அதனுடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பா நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஆறா மீன், ஸ்பெஷல் மீன் எல்லாம் ஒவ்வொரு வெரைட்டி இருக்கு. அது பாத்தீங்கன்னா நம்ம ஆயுர்வேதிக்லையும் கூட மீன் இது யூஸ் பண்ற அந்த இதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. மீன் எண்ணெய் அந்த ஃபுட்டை எடுத்துக்கிறது, அந்த சொரியாசிஸோ இல்லை மற்ற ஒரு சில மீன் கொழுப்பு அந்த எண்ணெய் எடுத்து இது பண்றதெல்லாம் இருக்கு.
ஓ. ம்.
அது ரொம்பவுமே நல்லது தான்.
நல்லதுதான்.
உண்மை போனுக்கு அந்த இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்ல ஆரோக்கியமான ஒரு இது.
ஓ.
அது என்ன சொல்கிறது, நம்ம அந்த இதெல்லாமே அதில் தான் இது பண்ணிக்கணும்.
சரி.
அந்த அளவுக்கு நான் டீப்பாக எடுத்துக்கல, ரொம்ப நல்லது, அவ்வளோதான்.
ஓ சரிங்க. இப்போ பாறை மீன் இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் அடிக்கடி வாங்கி சாப்பிடுவேன் சார்.
ஆமாங்க.
வீட்லேயே எல்லாத்துக்குமே வாங்கி அதுதான் சமைச்சு சாப்பிடுவோம்.
ம்.
அதோட ஃப்ரை வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும்.
கண்டிப்பாக உங்களுக்கு அது ஃப்ரை குழம்பு எது இருந்தாலும் நல்லா உங்களுக்கு தோலும் கெட்டியாக நல்லா முள்ளே இல்லாமல் நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஈஸியாக.
ஆமாம் ஆமாம். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் பார்த்தேன். இந்த ஃபோட்டோஸ் வந்து எங்கே எடுத்தீங்க?
ம் ம். நம்ம பவானிசாகர் டேம் தாங்க.
பாமனா சார் தான்.
பவானிசாகர் டேம்லேயே தான் இதெல்லாம் போய் ஃபிஷர்மேன்ட்டெல்லாம் கேட்ச் பண்ண, அதை நம்ம அவங்க அந்த பரிசல்ல எல்லாம் வலை போட்டு மீன் எடுக்கிறது, அதான் வலை போட்டிருக்காங்க பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார்.
அந்த மாதிரி வலையில விழுகிற மீனை நம்ம போட்டில் போய் அந்த வெயிட் போட்டு ஒருத்தருக்கு என்ன ஏதுன்னு எடுத்து இது பண்ணிட்டு வர்றதாங்க.
ஆ ஓ ஓ
எடுத்துட்டு வந்து ஒரு சில அவங்களுக்கு என்ன கிலோக்கு நடந்தது.
இது பேக் ட்ராப்புங்களா எப்படிங்க?
அது டேம் என்ட்ரன்ஸ். அது உங்களுக்கு அந்த சட்டர் அந்த தண்ணி வர அந்த சைடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மற்ற பார்த்தீங்கன்னா இது எல்லாம் உள் சைடு அந்த இதில் தான் வந்து வலை போட்டு மீன் பிடிக்கிற அந்த இது வருதுங்க.
இல்ல. ஓ ஓ சரி. இப்போ மீன் வெட்டுறீங்கல்ல, அந்த மீன் கட் பண்ணுறதுக்குன்னு சில பேர் வந்து ரொம்ப லேட் பண்ணி கட் பண்ணுவாங்க தெரியாதவங்க.
ஆமாங்க.
ஆனால் நீங்கள் சட்டு சட்டுன்னு அப்படியே ஆ ஆ அடிச்சு தூள் கிளப்பிடுவீங்க.
ம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லைங்க, சின்ன வயசுலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி அந்த இது. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஓ ஆ
ஸ்கூல் போகிறப்பெல்லாம் பாக்கெட் மணிக்கே கட்டிங் இந்த மீன் கட் பண்ணி அந்த சார்ஜில் தான் இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ சண்டே எல்லாம் பயங்கர க்ரௌடாக இருக்குங்களா சரிங்க?
ஆமாங்க, சண்டே கொஞ்சம் க்ரௌடாக அந்த இது வரும்.
ஓகே. இப்போ நீங்கள் அப்போ வந்து வேலைக்கு ஆட்கள் வச்சுருப்பீங்களா?
ஆமாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாகவே ஆள் நிற்பாங்க.
ஆ ஆள் இருக்குங்க. ஓ
கிட்டத்தட்ட இதுக்கே 8 பேர், அதாவது 4 கட்டர் இருக்காங்க.
ஆ ஓ
அவங்களுக்கு அசிஸ்டன்ட் 4 பேர். அது போக இன்னும் உள் சைடு ஆள் இந்த இது.
ஆள். சார் நிறைய தகவல்கள் எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்.
உங்களுடைய லொக்கேஷன் எகைன் எங்கே இருக்குங்கிறத கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா அன்னூர்லேருந்து 8 கிலோமீட்ரு கணேசபுரம்.
சரிங்க சார்.
இந்த சைடு சரவணம்பட்டியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்ரு அந்த பக்கம் சென்ட்ரலாக நம்ம இது இருக்குது.
ஓ ஓ
நிறைய இங்கே கம்பெனிஸ் அந்த இதுவும் வந்து இருக்காங்க.
ஓ ஓகே சார்.
கேண்டீன் ஆர்டரும் நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க சார்.
நமது 740255033.
ஓகே. யாராவது தேவைப்பட்டாலும் உங்களை அணுகலாமா?
கண்டிப்பாங்க. கால் பண்ணி இது பண்ணாங்கன்னா டைரெக்டாக நம்ம இது பண்ணிக்கலாம்.
அதான். ஆ சரி. அப்படி அணுகுனா ஒவ்வொருத்தர் அணுகுனாலும் எங்களுக்கு ஒரு 2 கிலோ பார்சல் அனுப்பிச்சி விட்ருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் சாப்பிட முடியாது அவ்வளோ வச்சுட்டு.
இல்லை சார், நாங்கள் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லி எடுத்து சாப்பிட்டுக்குவோம்.
ஓ சரி சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க சார். ஆமாம் சரிங்க சார். ரொம்ப ஃபன்னியாக பேசணும்.
ம் ம்.
நன்றி சார்.
சரிங்க.
மீன் உணவு எவ்வளவு நல்லது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே சமயம் இந்த பிஸ்னஸ் வந்து எப்படி ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.